வந்தே மாதரம். கோயில் சொத்து பாதுகாப்பே பிரதானம். இந்து முன்னணி. யாரோ காடேஸ்வர சுப்பிரமணியம் அப்படின்னு ஏதோ ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு போகிற போல இருக்குது. ஏதோ கொஞ்சம் ஆர்டர்லாம் வாங்கியிருக்காரு போல இருக்குது. ஐயா காடேஸ்வர சுப்பிரமணியம், வடபழனி தெரியுமில்ல, சென்னை வடபழனி ஒரு வேங்கீஸ்வரர் கோயில் குளம் ஒன்று இருந்ததா? வேங்கீஸ்வரர் கோயில் இருக்குது, குளத்தை காணவில்லை. 1988லேருந்து 2013 வரைக்கும் இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் யார் யாரோ யார் யாரோ அந்த குளத்தை காப்பாற்றுறதுக்காக பயங்கரமாக போராடினாங்க. நீங்கள்லாம் சேர்ந்து தான் போராடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பிரதர்சனம்லாம் பண்ணிலாம் போராடி இருக்கீங்க. ஆனாலும் கோட்டையை விட்டுட்டீங்க. 2013இல் கோயில் குளம் காணாமல் போயிடுச்சு. அதற்கு பிறகு நான் களத்துக்கு வந்து ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு ஆர்டர் ஒன்று வாங்கினேன். 2016இல் குளத்தை வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளத்தை மீட்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் வாங்கினேன். அந்த ஆர்டரை சுப்பிரமணியம் பாலாஜிங்கிற ஒரு அட்வொகேட்டு சொதப்பிட்டார். அந்த கேஸ் முடிஞ்சு போயிடுச்சு. 2016இல் வீர சண்முகமணிங்கிற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அது குட்டைன்னு அந்த அறங்காவலர் ஆர்டர் வாங்கிட்டார். அது வந்து குளம் இல்லையா குட்டை, நான் சிவில் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டாரான், அதனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி 10 பக்கத்துக்கு பதில் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு திரு 2018இல் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். இந்திராணி முகர்ஜிங்கிற ஜட்ஜிக்கிட்டே வந்தது இந்த கேஸ் வந்தது. வந்த உடனே அறநிலையத்துறை அதிகாரிகளே, ஆமாம்மா அங்கே ஒரு குளம் இருந்தது, அந்த குளத்தை நாங்கள் மீட்கிறதுக்காக எல்லாம் பயங்கரமாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு காவல்துறை ஒத்துழைப்பு, பிடபிள்யூடி ஒத்துழைப்பு, சென்னை மாநகராட்சி ஒத்துழைப்பு எல்லாம் கொடுக்க சொல்லி உத்தரவு போடுங்க, நாங்கள் உடனடியாக கோயில் குளத்தை மீட்டுடுறோம் அப்படின்னு உடனே அந்த அம்மா உத்தரவு போட்டாங்க. Immediately retrieve the water body அப்படின்னு. இம்மீடியட்லி, டைம்லாம் கொடுக்கல. அப்படியே வழக்கம் போல் அறநிலை தூக்கிச்சு. அவன் போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டான். இன்ன வரைக்கும் அங்கே ஸ்டே தான் இருக்குது. தமிழ் பத்திரிகையில் எந்த பத்திரிகையிலையுமே செய்தி வரல. அப்புறம் அந்த ஜட்ஜி அம்மாவை கூப்பிட்டு, எதுக்கு ஒரு குளத்தை மீட்கிறதுக்கு ஆர்டர் போட்டிருக்கேன், யாருமே நீங்கள் பத்திரிகையில் ஏன் பப்ளிஷ் பண்ணலை அப்படின்னு கேட்ட உடனே இங்கே ஹிந்து பத்திரிகையில் once a cop is always cop, நம்ம ஒரு பழைய போலீஸ்காரரில், அதனால் அப்படி செய்தி போட்டான். டைம்ஸ் ஆஃப் இந்தியாலையும் போட்டான். அதனால் ஐயா காடேஸ்வரா சுப்பிரமணிய ஐயா, 2018லேருந்து வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளம் கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. தயவுசெய்து ஒரு முரட்டு ஏற்பாடு பண்ணி உங்கள் இந்து மதத்தையே காக்க வந்திருக்க மோடிக்கிட்ட சொல்லி அந்த குளத்தை மீட்கிறதுக்கு உடனடியாக ஏற்பாடு பண்ணுங்கள். 2024 தேர்தலுக்குள்ளே ஏற்பாடு பண்ணிவிடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் நான் எம்பி ஆகி போய் நான் மீட்டுட்டேன்னா <laughs> அவ்வளோதான். சிவ சிவ ஜெய்ஹிந்த்.